Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கிச்சன் க்ளீன் விளாக் தாங்க காட்ட போகிறேன். கிச்சனில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஹால்லே வச்சுட்டேங்க. பிறகு கண்டெய்னர்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன். அது ஃபேன் காற்றுல நல்லா காஞ்சிட்ருக்கு. அதன் பிறகு தொடச்சி தான் இதிலெல்லாம் கொட்டி வைக்கணும். அதெல்லாமே நான் க்ளீன் பண்ணது காட்டல. ஆனால் நான் பாருங்கள், அப்படியே பார்க்குறதுக்கே சகிக்கல அந்த அளவுக்கு. எப்போ தான் க்ளீன் பண்ணி முடிப்போமோன்ட்டு இருந்தது எனக்கு. நான் ஒருத்தி மட்டுமே செய்கிறதுனால என்ன பண்ணுறதுனே புரியலங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. செல்ஃபெல்லாம் பாருங்கள், நான் சோப் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. எண்ணெய் பசையெல்லாம் இருந்தது, எப்படியோ சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி வந்தேன். திரும்பி வந்து அதன் பிறகு பேப்பரெல்லாம் காஞ்சிடுச்சு, ஈரத்தோடு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேப்பர்ஸ் எல்லாம் இதில் வச்சுட்டேங்க. ஏற்கனவே நான் பிளாஸ்டிக் பேப்பர் தான் போட்டிருந்தேன். அது வந்து நல்லா தான் இருந்துச்சு, ஒயிட்டாக இருக்கும். அதில் வந்து கரப்பான்பூச்சியெல்லாம் போய் பாதுகாப்பாக குஞ்சு பொரித்து அது நிறைய ஆயிடுச்சு. அதனால அதை நான் தூக்கி போட்டுட்டேங்க. இனிமேல் பேப்பரை வச்சுக்கலாம், உதறிட்டு கூட நம்ம வாரம் ஒரு தடவையாவது யூஸ் பண்ணணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ டப்பாலாம் க்ளீன் பண்ணி என்னென்ன தேவையோ அதில் போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சின்ன மெதுவாக பாருங்கள், இது பெரிய டப்பா தான், இது கொஞ்சம் அப்படியே கிராக் ஆகிடுச்சி, உடஞ்சி போச்சு. அதெல்லாம் நான் பேப்பர் வச்சு கரப்பான்பூச்சி உள்ளே போட எப்படின்னு சொல்லிட்டு நான் பேப்பர் வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது, எப்படி திறந்தே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சரி அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிடலான்ட்டு வச்சுட்டேங்க. பாருங்கள், ஓரளவு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. வாஷ் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு தான் எனக்கு. ஒருத்தியே செ செய்ய முடியல என்னால். அதனால எப்படியோ ஒன்று செஞ்சிட்டேன். அப்புறம் வந்து பாருங்கள், பாத்திரம் வந்து விளக்கணும். பாத்திரம் வந்து சிங்க்கு நிறையா பாத்திரமாக இருக்குது. இது ஓரளவு இன்னும் வந்து தரையெல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை பாருங்கள், இன்னும் இப்படி தான் இருக்குது. அது கொஞ்சம் ரெடி பண்ணாலும் இன்னும் நிறைய பாருங்கள் க்ளீனே பண்ணலை. அதுக்குள்ளே ஒரு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து முட்டை குழம்பு, ஒரு அஞ்சு முட்டை இருந்ததுங்க. அஞ்சு முட்டை போட்டு ஒரு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, தேங்காய், கொஞ்சம் சோம்புங்க, தக் அதெல்லாம் அரைச்சிட்டு அப்புறம் தக்காளி பழம் அதையும் போட்டு எல்லாம் அரைச்சிட்டேன். சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செய்யணும் இந்த குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி செஞ்சேங்க. அவசர அவசரமாக செய்கிற குழம்பு இது. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. தாளிச்சிட்ட பிறகு அரைச்சி வச்ச விழுது, தேங்காய் விழுது இதில் கொட்டிட்டேங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள் இதில் சேர்த்தணும், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் கரம் மசாலா அது எதுவுமே நான் போடலை.
இந்த வெங்காயம் வணங்கின பிறகு இந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் பிடிக்கும்னு சொல்கிறதுனால அப்படியே உடனே இதில் போட்டாச்சு. இப்போ சாதம் வச்சுருக்கேன், சாதமும் வெந்துட்டுருக்கு. அரைச்ச விழுதை இதில் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க. சிம்பிளாக தேங்காயில் என்ன மசால் வேணுமோ அதை போட்டு சேர்த்தி இந்த வெங்காய விழுதில் வெங்காயம் வதக்குனதில் சேர்த்தியாச்சு. அவ்வளோதான். இதில் உப்பு போட்டு நம்ம கொ தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியது தாங்க. சிம்பிளான ஒரு முட்டை குழம்பு தான் இது. இந்த மாதிரி வேலை செய்யும்போது சிம்பிளாக என்ன செய்யலான்னு யோசனை பண்ணி இந்த மாதிரி செஞ்சேன். பெரிய வேலையெல்லாம் கிடையாது. தேங்காய் நம்ம அறுத்து வச்சுட்டா போதும். உப்பு போட்டாச்சு. இப்போ அதுக்கேற்ற தண்ணி ஊற்றினா போதுங்க. முட்டை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும் நம்ம. ஒரு ரெண்டு பேருக்கு ஆகிற அளவு தான் கிரேவி நான் செஞ்சேன். ஒரு அஞ்சு முட்டை போட்டேன். அஞ்சு முட்டை சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு தான் போட்டோம். ஆனால் வந்து மூணு முட்டை வந்து கெட்டுப்போன முட்டையாக இருந்தது. அது வந்து நான் கிண்ணத்தில் உடச்சி அப்புறம் ஊற்றினேன். அதனால் தப்பிச்சிச்சு குழம்பு. இல்லைன்னா நான் அப்படியே டைரெக்டாக ஊற்றிருந்தா குழம்பு திரும்பி தூக்கி எறிய வேண்டியது தான். அது கொதிச்சிட்ருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பாருங்கள், பாத்திரம் விளக்குறேன். சிங்க்கு நிறைய பாத்திரமாக இருக்குங்களா, அதனால பாத்திரமும் கொஞ்சம் எவ்வளோ பாத்திரம் முடியுமோ அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ பாத்திரம் விளக்கிடலான்னு சொல்லிட்டு தான் நான் விளக்கிட்டுருக்கேன். ஏதாவது அடுப்பில் இருக்கும்போது அது கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நிற்கவே மாட்டேன் நான். அந்த பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிடுவேன் எப்போவுமே. அந்த மாதிரி தான் நான் பாத்திரம் விளக்குறேன். இந்த பாத்திரம் விளக்குறது தான் உலகத்திலே மகா கஷ்டமான, எனக்கு பிடிக்காத ஒரு இது இது வந்து பாத்திரம் விளக்குறது மட்டும்தாங்க. ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் கூட இந்த பாத்திரம் விளக்குற பொறுமையே இருக்காது. அதை பால் காய வைக்கும் போது எவ்வளோ பாத்திரம் இருக்குமோ அவ்வளோ பாத்திரத்தை நான் விளக்கிடுவேன் டக்குன்னு. ஒரு டீ போடுறதுக்குள்ளே முடிஞ்ச அளவு கொஞ்சம் பாத்திரம் விளக்குவேன். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது செய்யும்போது அப்போ கொஞ்சம் பாத்திரம் விளக்குவேன். அப்படி எல்லாம் பா இப்படி தான் தவணை முறையில் நான் பாத்திரத்தை விளக்கி விளக்கி வச்சுருவேன். எல்லாம் ஓரளவு கழுவி வச்சுருக்குறேங்க. அதுக்குள்ளே குழம்பு கொதிக்கிற மாதிரி இருந்தது பார்த்தேன். சரி இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையை நம்ம உடச்சி போடலாம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு முட்டையை நம் நான் வந்து சின்ன கிண்ணத்தில் ஊற்றி இதில் ஊற்றுனேங்க. நல்ல வேளை அப்படி டைரெக்டாக ஊற்றுற மாதிரி இருந்திருந்தால் குழம்பே கெட்டு போயிருக்கும். மூணு முட்டை வந்து கெட்டு போன முட்டையாக இருந்தது. அதனால் தப்பிச்சாச்சு. மூணு முட்டை, அதாவது அஞ்சு முட்டையில் ஆறு முட்டை, ஆமாம் இல்லை அஞ்சு முட்டை தான். அஞ்சு முட்டையில் மூணு முட்டை நல்ல முட்டை, ரெண்டு வந்து கெட்டு போனது. குழம்பு நல்லா கொதித்த பிறகு சாதம் போட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு மிச்ச வேலையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி விளாக் இவ்வளோ தாங்க. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.